தனிப்பட்ட விதத்திலே குறைகளை கண்டுபிடிக்க பிறருடைய வார்த்தைகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். என் மேல ஒருத்தர் இப்படி சொன்னார், நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒருத்தர் உங்களை பார்த்து குதிரைன்னு சொன்னார்னா நம்பாதீங்க. ரெண்டு பேர் பார்த்து குதிரை அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒருவேளை நான் திரும்பி பாருங்க, ஒருவேளை நான் குதிரை மாதிரி நடந்து வந்திருக்கிறேனோ அப்படின்னு கொஞ்சம் திரும்பி பாருங்க. நீங்க ஒருவேளை காலடி வச்சு வந்த ஸ்டைல் வந்து குதிரை மாதிரி வந்திருப்பீங்களா இருக்கும். உடனே பார்த்துட்டு ஓ குதிரைன்னு சொல்லியிருப்பாங்களா இருக்கும். மூணாவது ஒருத்தர் உங்களை பார்த்து குதிரைன்னு சொன்னாங்கன்னா உங்க காலை பாருங்க, ஒருவேளை நீங்க குதிரையா கூட இருக்கலாம்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். இது ஒரு ஒரு சேயிங். இப்ப நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் உங்களை பார்த்து கோபக்காரன்னு சொன்னார்னா தப்பு இல்லை, அதை கண்டுக்காதீங்க. ஆனா ரெண்டு பேர் பார்த்து சொன்னாங்கன்னா கொஞ்சம் யோசிங்க, ஏன் எல்லாரும் என்னை பார்த்து கோபக்காரன்னு சொல்றாங்க? மூணாவது ஒரு ஆள் சொல்றாரு நீ கோபக்காரன், ஆபீஸ்ல சொல்றாங்க கோபக்காரன், குடும்பத்துல சொல்றாங்க. அப்ப நீங்க என்ன யோசிக்கணும் தெரியுமா? நான் கோபக்காரனா இருக்கிறதுனாலதான் எல்லார் கண்களிலும் அதே படுகிறது. அப்ப நான் என்ன பண்ணணும்? என்னிடத்துல குறைவா இருக்கிறது என்னுடைய கோபம். எத்தனை பேர் நான் சொல்றது விளங்குது? இப்போ கொஞ்சம் இப்போ உங்களுக்கு நல்லா விளங்கும்னு நினைக்கிறேன், அப்படிதானே? உங்க புருஷன் உங்களை எத்தனை முறை பார்த்து என்ன சொல்லியிருக்கிறார்? அல்லேலூயா. வாயாடி அப்படின்னு பேர் எடுத்தவங்க நிறைய பேர் இருக்கலாம், தோத்துறோம். இப்ப வாயை திறந்தான்னா மூடவே மாட்டா. புருஷன் மட்டும் சொன்னாருன்னா கண்டுக்காதீங்க. உங்க அம்மாவும் சொல்லியிருக்காங்களா? யாராவது உங்களை பார்த்து அப்படி சொல்லியிருக்கிறாங்களா? உங்க பிள்ளைங்க உங்களை பார்த்து குணசாலியான ஸ்திரீ அப்படி சொன்னாங்களா? இல்ல வாயாடின்னு சொன்னாங்களா? ஹலோ, ஒருவேளை இப்படி எல்லாரும் சொன்னாங்கன்னா எல்லாரும் என்னையே சொல்லுங்க அப்படி சொல்லாதீங்க. எல்லாரும் உங்களை சொல்ற மாதிரி உங்க லைஃப்ல என்ன குறை இருக்குங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. அல்லேலூயா. ஏன்னா குறை தெரியாமல் சீர்படுத்த முடியாது. உங்க வாழ்க்கை சீராகணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஒழுங்கின என்னன்னு கண்டுபிடிங்க. உங்களை யாரும் சொல்ல வேணாம், உங்களுக்கே உங்களை பத்தி தெரியும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எனக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். தெரியுமா தெரியாதா? சரி, ஒண்ணுமே தெரியல, வெளியில இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாலும் விடாமப்பா, உனக்கு தெரிந்த ஒரு நாள் இருக்கா? அந்த நாளை சரி பண்ணுங்க. உன் பேச்சு சரியில்லைன்னு தோணுதா உனக்கு? இன்னையிலேருந்து உங்க பேச்சை நான் மாற்றணும். ஏதாவது ஒரு அசைன்மெண்ட் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் சீர் பண்ணி தர முடியாது. நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. எடுத்தோடனே நம்ம வீடு முழுசுமாய் சீராகி விடாது. அது முட்டாள்தனமான முயற்சி. ஆண்டவர் சொல்றாரு, முதலாவதாக ஏதா ஒன்றை கண்டுபிடி. உனக்கும் உன் கர்த்தரண்டை நீ நெருங்கி போவதற்கு தடையாயிருக்கிற ஒன்றை கண்டுபிடித்து அதை சீர்படுத்த ஆரம்பிப்பாயானால் கர்த்தர் உன் வாழ்க்கையை இன்னும் உயர்த்தி கொண்டே போவார். அல்லேலூயா.